ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான். ஏன்னா நான் அதுக்கு இதுக்கு முன்னாடி குபேர பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா இருந்தேன். ஸோ குபேர விளக்குக்கு குபேர தட்டு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜை சாமான் எல்லாம் விளக்கும் போது குபேர விளக்கும் பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் எப்படி கலக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன், வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். நான் ஸோ அதில் என்னெல்லாம் போட்டு சந்தனம் வைப்பேன் பொட்டுக்கு விளக்குக்கு அப்படின்னு வச்சு நான் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். ஸோ குபேரர் விளக்கு வந்துட்டு மஞ்சள் அது தட்டு குபேரர் விளக்கு வைக்கிற பிளேட் இது. ஸோ குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் குபேரர் பூஜை நான் ரொம்ப நாள் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த இடை இன்னும் இடையில வந்து ஒரு ஆறு மாதமாக நிறுத்திட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் மறுபடியும் வந்து குபேரர் பூஜை செஞ்சு ஒருத்தவங்க முன்னுக்கு வரலன்னா அள்ளி அள்ளி கொடுப்பாரு காசு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல கடவுள். அவரை நம்ம நம்ம மனசார கும்பிட்டோம்னா அச்சதை மல்லிகைப்பூ போட்டு இது மேலே குபேரர் விளக்கு வச்சிடுறேன். குபேரர் விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு குபேரர் பூஜை பண்ண போகிறேன். இவரை கும்பிட்றதுனால அவ்வளோ பலன் இருக்குது. எவ்வளோ கஷ்டத்தில் சோத்துக்கே வழி இல்லைனாலும் குபேரர் பூஜை நாற்பத்தெட்டு நாள் செஞ்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே லைஃப்பில் அவ்வளோ பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ நான் வந்து எப்போதும் பச்சைத்திரி தான் போடுவேன். நான் பூஜையை நிறுத்திட்டேன் இல்லையா, ரொம்ப நாளாக செய்கிறதில்ல. ஸோ அதனால் வெள்ளைத்திரி தான் போட்டிருக்கேன். பச்சைத்திரி காலி ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த வாரம்லாம் நான் பச்சைத்திரி போட்டு தான் பூஜை பண்ணுவேன். வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் நான் பண்ண போகிறேன் நாற்பத்தெட்டு நாளைக்கு. ஸோ நான் குபேரர், இவர் தான் உண்மையான குபேரர். பச்சை கலரில் லக்ஷ்மி குபேரர், லக்ஷ்மி அவரும் இருப்பாங்க, குபேரரும் ஒரு ஒய்ஃபும் இருப்பாங்க. ஸோ நான் வடக்கு நோக்கி தான் வச்சுருக்கேன். அது மரக்கா, மரக்காவில் வந்து நெல் போட்டு அது மேலே குபேரர், வெள்ளி காயின், வெள்ளி பவுலில் வந்துட்டு எல்லாமே இருக்கும். அதில் காயின், கோமதி சக்கரம், குன்றின் மணி, சங்கு எல்லாமே இருக்கும். ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய் இது எல்லாமே இது மேலே அந்த மரக்கா மேலே தான் வச்சுருப்பேன் குபேரர் சம்மந்தப்பட்ட எல்லாமே. ஸோ நான் வந்து இது வந்து குபேர குஞ்சம்னு கூட சொல்லுவாங்க. படி வச்சு நான் குபேர குஞ்சத்துக்கு வந்து படி வைக்காம மரக்கா வச்சுருக்கேன். அது மேலே ஒரு சின்ன டம்ளரில் அரிசி, பச்சரிசி, இது வந்து குபேர காயின். என்கிட்ட நாலு காயின் இருக்குது. அதில் ஒரு காயினுக்கு பொட்டுலாம் வச்சு குபேரர் தெரிகிற மாதிரி ஃபோ திருப்பி வச்சு அவங்களுக்கு அச்சதை பண்ண போகிறேன். இதுக்கு வந்து வெள்ளைக்கல்கண்டு தான் வச்சு பண்ணுவாங்க. மல்லிகைப்பூ அர்ச்சனை ரொம்ப உச்சிதமானது. வெள்ளைக்கல்கண்டு இல்லை, நான் திடீர்னு முடிவு பண்ணதுனால வெல்லமும் மாதுளம்பழமும் வச்சுருக்கேன். ஸோ மல்லிகைப்பூ அர்ச்சனையும் ரொம்ப நல்லது. இதுக்கு நான் பவளமல்லியும் மல்லிகைப்பூவும் வச்சு இருபத்தி ஒரு வாட்டி, நாற்பத்தெட்டு வாட்டி, நூறு வாட்டி அர்ச்சனை பண்ணலாம். நான் வந்துட்டு இருபத்தோரு வாட்டி மல்லிகைப்பூவும் பவளமல்லியும் வச்சு தான் அர்ச்சனை பண்ணுறேன். இருக்கிறத வச்சு இன்னைக்கு அர்ச்சனை பண்ணும்போது நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் நம்ம எதுவும் பெருசாக செய்ய வேண்டாம். ஓம் யட்சராஜாவே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் யட்சராஜாவே நமக, யக்ஷராஜாவே நமக, ஓம் யக்ஷராஜாவே நமக, ஓம் குபேராய நமக, குபேராய நமக, குபேராய நமகன்னு ஒரு ஒரு மல்லிகைப்பூவாக எடுத்து அர்ச்சனை பண்ணி அது விளக்கு அது பவுலில் பத்தலை. ஸோ அதனால கீழே அந்த இடத்துலயே நான் வந்து அர்ச்சனை பண்ணி பூவெல்லாம் அங்கேயே போடுறேன். ஸோ அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு இருபத்தி ஒரு வாட்டி நம்ம பண்ணணும். இதை வந்து நாற்பத்தி எட்டு நாள் டெய்லியும் பண்ணலாம், வார வாரமும் பண்ணலாம். ஸோ தீப தூபம் எல்லாம் காமிச்சிட்டு நான் பூஜையை நிறைவு செய்கிறேன். இது வந்து வடக்கு நோக்கி தான் நான் விளக்கு எரிய வைக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் கிழக்கு முகமாக எரியுது. இந்த விளக்கு மட்டும், குபேரர் விளக்கு மட்டும் வழக்கு வடக்கு பார்த்து தான் நான் எரிய வைப்பேன் எப்போதுமே. ஸோ எப்போதும் நார்மலாக பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். நான் குபேர பூஜைன்னு ஸ்பெஷலாக நான் மறுபடியும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். தீபம் காட் தூபம் காட்டிட்டு தீபம் காட்டிட்டு என் பூஜையை நிறைவு செஞ்சுட்டேன். ஸோ இதை வந்து நான் எப்போதுமே இனிமேல் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் பண்ண போகிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த பூஜையை க நீங்களும் வீட்டில் செஞ்சு நல்ல முன்னேற்றம் அடையணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் மனசார செய்யணும் இதை, அவ்வளோதான். மனசார செஞ்சோம்னா போதும். எப்போதுமே குபேர காயினுக்கு தான் நம்ம வந்து பூஜை பண்ணவே தவிர குபேரர் போட்டோவுக்கு இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கஷ்டப்பட்டு ஒரு காயின் வாங்கிடுங்க பித்தளையில. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். குபேரர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் எத்தனை எந்திரம் அந்த நாலு ஆறு ப இது போட்டு இருக்கும் இல்லையா, அது இருக்கும். ஸோ நீங்களும் பூஜை பண்ணி வாழ்க்கையில முன்னேறுங்க. என் பூஜை நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். Thank you.